இது எப்படி இருக்குன்னு இப்போ டேஸ்ட்டு பார்த்துடலாம். இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா, semiya முட்டையும் வச்சு ஒரு சிம்பிளான ஒரு evening snacks recipe செய்கிற பற்றி தான் பார்க்க போகிறோம். வாங்க அது எப்படி செய்கிறதுன்னு வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். இப்போ ஒரு பாத்திரம் வச்சுருக்கேன், அதில் தண்ணி ஊற்றிக்கலாம். அதில் ஒரு 2 ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிக்கலாம். அது கூடவே தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். தண்ணி இப்போ நல்லா கொதிக்கட்டும். தண்ணி இப்போ நல்லா கொதிச்சிருச்சு. ஒரு கப் semiya எடுத்திருக்கேன், அதை இது கூட சேர்த்துடலாம். semiya ரொம்ப குழைய வேண்டாம், ஓரளவு வெந்தால் மட்டும் போதும். இப்போ semiya இந்தளவுக்கு வெந்தால் போதும், நிறுத்திடலாம் அடுப்பை. இதில் உள்ள தண்ணியை இப்போ வடிகட்டி எடுத்துக்கலாம். இப்போ சேமியாவில் உள்ள தண்ணியெல்லாம் நல்லா ஃபில்டர் ஆகிடுச்சு. அதை ஒரு பவுலில் மாற்றிடலாம். இது கூட 3 முட்டையை உடச்சி வச்சுருக்கேன், அதையும் இது கூட சேர்த்துடலாம். இது கூட பொடியை கட் பண்ண பீன்ஸை சேர்த்துக்கலாம். பொடியை கட் பண்ணி வச்சா வெங்காயம் கொஞ்சம் சேர்த்துக்கலாம். இது கூடவே சில்லி ஃப்ளேக்ஸ் ஒரு ஸ்பூன் சேர்த்துக்கலாம். அரை ஸ்பூன் கரம் மசாலா சேர்த்துக்கலாம். இப்போ இதுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்து இதை நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போ இதை நல்லா மிக்ஸ் பண்ணிட்டேன். அடுப்பில் ஒரு கடாய் வச்சுருக்கேன், அதில் ஒரு 2 ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிக்கலாம். இப்போ அதில் நம்ம ரெடி பண்ணி வச்சுருந்த semiya முட்டை மிக்ஸை அதில் பரப்பி வச்சுக்கலாம். இதை ஒரு மூடி போட்டு சிம்மில் வச்சு மூடி வச்சிடலாம். கீழ்ப்பக்கம் வேகட்டும். வெந்ததுக்கப்புறம் மேலே திருப்பி போட்டுக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா அடியில் நல்லா வெந்துருச்சு. இதை அப்படியே திருப்பி போட்டுடலாம். இது மாதிரி ஒரு மூடி எடுத்துட்டு இதை அப்படியே திருப்பிக்கலாம். இந்த மேல் சைடை அப்படியே திரும்பவும் அதே சட்டியில் வச்சிடலாம்.
மேல் சைடு ஒரு 5 நிமிஷம் மட்டும் வெந்தால் போதும். மீதம் இருக்கதை நம்ம அதே மாதிரி செஞ்சு எடுத்துக்கலாம். இப்போ ரெண்டு பக்கமும் நல்லா வெந்துருச்சு. இதை இப்போ எடுத்துடலாம். இப்போ சூப்பரான ஒரு evening snacks recipe ரெடி. இது சாஸ் கூட தொட்டு சாப்பிட சூப்பராக இருக்கும்.